வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த யூடியூப் உரையாடல் ஹம் உண்மையிலே நிறைய கேள்விகளை எழுப்புது. அதாவது இயேசு கிறிஸ்துவின் உண்மையான போதனைகள் வந்து காலப்போக்குல மாத்திட்டாங்களா? இப்போ நம்ம பைபிள்ல படிக்கிறது அவரோட உண்மையான வார்த்தைகள் தானா? இது பல பேர் மனசுல இருக்கிற ஒரு சந்தேகம்தான். வாங்க, இந்த மூலத்துல என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க கொடுத்த இந்த ஆதாரம், குறிப்பா அந்த பேச்சாளர் ஜான் டேவிஸ் சொல்ற விஷயங்கள், கிறிஸ்தவத்தோட ஆரம்பகால வரலாறு, பைபிள் எப்படி உருவாச்சு, அப்புறம் இயேசுவோட இல்ல அவர் சொல்ற மாதிரி இயேசுவாவோட உண்மையான போதனைகள்னு அவர் எதை நினைக்கிறாரோ அதை பத்தி ஒரு ஒரு வித்தியாசமான கோணத்தை காட்டுது. இது வந்து நம்ம வழக்கமா கேட்கிற மத கருத்துக்களிலிருந்து நல்லாவே வேறுபடுது நிச்சயமா. இங்க நம்ம நோக்கம் வந்து அந்த உரையாடல்ல இருக்கிற வாதங்களை எந்த விருப்பு விருப்பம் இல்லாம பார்த்து அதுல இருக்கிற முக்கிய அம்சங்களையும் அது எழுப்புற கேள்விகளையும் உங்களுக்கு தெளிவா சொல்றது தான்.
சரி, அப்போ முதல்ல ஆரம்பிக்கலாம். இயேசுவாவோட உண்மையான செய்தின்னு இந்த மூலம் எதை சொல்லுது? ரொம்ப எளிமையா இருந்துச்சுன்னு சொல்றாங்களே.
ஆமா, அந்த உரையாடலோட மைய வாதமே அதுதான். அதாவது இயேசுவோட போதனைகள் ரொம்ப நேரடியானது, ஆழமானது, ஆனா சிக்கலானதா இல்ல. பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதுன்னு இது ரொம்ப முக்கியமான ஒரு மேற்கோள் இல்லையா? அப்படின்னா என்ன? கடவுளை தேடி நீங்க வெளியே எங்கேயும் போக வேண்டாம், அந்த தெய்வீகத்தன்மை உங்ககிட்ட இருக்குன்னு அந்த மூலம் விளக்குது.
ஓ, அப்போ உங்கள் விசுவாசமே உங்களை குணமாக்கும், அப்புறம் நான் செய்ததை விட பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீர்கள், இந்த வார்த்தைகளும் அதே தான் குறிக்குதா? மனுஷனோட உள்ளார்ந்த சக்தி, அவனோட நம்பிக்கை, இது மேல இயேசுவா நிறைய கவனம் செலுத்தினார்னு இந்த மூலம் சொல்ல வருது.
சரியா சொன்னீங்க. அந்த உரையாடல்ல இயேசுவ அந்த காலத்து மத அரசியல் அதிகார அமைப்புகளை நேருக்கு நேரா கேள்வி கேட்டார்னோ, அன்பு, மன்னிக்கிறது, எளிமையா இருக்கிறது, குறிப்பா நிகழ்காலத்துல வாழ்றதோட முக்கியத்துவத்தை சொன்னார்னு சொல்றாங்க. அவர் ஒரு மாதிரி ஆன்மீகத்துல புரூஸ்லி மாதிரி இருந்திருக்கலாம்னு கூட சொல்றாங்க. அதாவது ரொம்ப சிக்கலான யோக கலைகளை கத்துக்கிட்டு அதை எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாக்குனாரோ என்னவோ, அப்படி ஒரு ஒப்பீடு.
ஆஹா, கேட்கவே வித்தியாசமா இருக்கே. அப்படின்னா இந்த உள்ளார்ந்த சக்தி, அன்பு, மன்னித்தல் மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் எப்படி மாறி ஒரு வெளியில இருக்கிற கடவுள், பாவம், நரகம் பத்தின பயம், ஏகப்பட்ட சடங்குகள்னு இப்படி ஒரு மதமா மாறுச்சு? இங்கதான் பைபிள் எப்படி தொகுத்தாங்கன்ற வரலாறு முக்கியம் இல்லையா? இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சுன்னு அந்த மூலம் விளக்குதா?
ஆமா, இதுதான் அந்த உரையாடல்ல அடுத்த முக்கியமான பகுதி. மூலம் சொல்றது படி இன்னைக்கு நாம புதிய ஏற்பாடுன்னு சொல்றோமே, அந்த நற்செய்திகள், கடிதங்கள், இது எல்லாம் இயேசுவாவோட மரணத்துக்கு அப்புறம் பல வருஷங்களுக்கு பின்னாடி எழுதுனது. அதாவது ஒரு எழுபது வருஷத்துல இருந்து இருநூறு வருஷத்துக்குள்ள கிரேக்க ரோம கலாச்சாரத்தைச் சேர்ந்த ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் எழுதுனாங்க. அவங்களோட முக்கிய நோக்கம் என்னன்னா, இயேசுவாவை யூதர்களோட தீர்க்க தரிசனங்கள்ல சொன்ன மேசியாவா, அதாவது மீட்பரா காட்டணுங்கிறது தான் அப்படின்னு அந்த மூலம் சொல்லுது.
இதுல பவுலோட பங்கு பத்தி என்ன சொல்றாங்க? இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. அவர் இயேசுவாவை நேர்ல பார்த்ததே இல்லைன்னு அந்த உரையாடல்ல சொல்றாங்களே, அது எப்படி? புதிய ஏற்பாட்டுல பாதிக்கு மேல அவர்தானே எழுதியிருக்காரு.
அது அது ஒரு பெரிய புள்ளிதான். மூலம் சொல்றதுபடி புதிய ஏற்பாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இல்ல அதுக்கு மேலேயே கூட பவுலும் அவரோட சீடரா சொல்ற லூக்காவும் எழுதுனது. ஆனா பவுல் வந்து இயேசுவா உயிரோட இருந்தப்போ அவரை பார்த்ததே இல்ல. அவர் ஒரு பரிசேயர், அதாவது யூத மதத்துல ஒரு பிரிவை சேர்ந்தவர். முதல்ல கிறிஸ்தவங்களை துன்புறுத்தினவர். அப்புறம் டமாஸ்கஸ் போற வழியில ஒரு தரிசனம் கிடைச்சதுன்னு சொல்லி கிறிஸ்துவத்தை தீவிரமா பரப்ப ஆரம்பிச்சாருன்னு வரலாறு சொல்லுது. இந்த மூலம் இன்னும் கொஞ்சம் தாண்டி போய் சில ஞானஸ்நான நூல்கள்ல, அதாவது பைபிள்ல சேர்க்கப்படாத சில பழைய கிறிஸ்தவ நூல்கள்ல பவுல வந்து ஒரு பொய்யர்னு கூட சொல்லியிருக்கிறதா சொல்லுது. அது மட்டும் இல்லாம பவுலோட போதனைகள் வந்து இயேசுவோட அந்த எளிமையான அன்புங்கிற விஷயத்தை விட பழைய பரிசேய நம்பிக்கைகளையும் சட்டத்திட்டங்களையும் அதிகமா கொண்டிருந்துச்சுன்னு அந்த உரையாடல் வாதிடுது.
அப்படியா? அப்போ இயேசுவாவோட நேரடி சீடர்கள் எழுதுனதா சொல்ற மத்த நற்செய்திகள், அவைகளோட நம்பகத்தன்மை பத்தியும் கேள்வி வருதே. எந்த புத்தகத்தை அதிகாரப்பூர்வ பைபிள்ல சேர்க்கறது, எதை விடுறதுன்னு யாரு எப்ப முடிவு செஞ்சாங்க? இங்கதான் அந்த நைஷியா சங்கம் வருதா?
கரெக்டா கேட்டீங்க. கிபி முன்னூத்தி இருபத்தஞ்சுல ரோம பேரரசர் கான்ஸ்டன்டைன் கூட்டின அந்த நைஷியா சங்கம் ஒரு ஒரு திருப்பு முனைன்னு மூலம் சொல்லுது. அது வரைக்கும் கிறிஸ்தவத்துல பலவிதமான நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள்லாம் இருந்துச்சு. கான்ஸ்டன்டைன் வந்து தன்னோட ரோம சாம்ராஜ்யத்தை ஒன்னா சேர்க்கறதுக்கு கிறிஸ்தவத்தை ஒரு கருவியா பயன்படுத்த நினைச்சாருனோ, அதுக்காக ஒரு சீரான கோட்பாடு வேணும்னு நினைச்சாருன்னு மூலம் சொல்லுது. இந்த சங்கத்துல தான் எந்தெந்த நூல்களை அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கிறது, கேனனைசேஷன், எதெல்லாம் தப்புன்னு நிராகரிக்கிறது, ஹெரட்டிக்கல்னு முடிவு பண்ணாங்க. இயேசுவா கடவுளோட மகனா, அவரோட தெய்வீகத்தன்மை என்ன, இந்த மாதிரி அடிப்படை நம்பிக்கைகள்லாம் இங்க தான் விவாதிச்சு முடிவு பண்ணாங்க.
இந்த நீக்குன விஷயங்கள்ல மறுபிறவின்னு ஒரு கருத்து இருந்ததாவும் மூலம் சொல்லுது. மேரி மக்தலேனாவோட முக்கியத்துவத்தை குறைச்சிட்டாங்கன்னு.
ஆமா, மூலம் சொல்றத பார்த்தா மறுபிறவி மாதிரி கிழக்கு தத்துவங்கள்ல இருக்கிற மாதிரி சில கருத்துக்கள் ஆரம்பகால கிறிஸ்தவ சிந்தனைகள்ல இருந்திருக்கு. ஆனா நைசியாவுக்கு அப்புறம் வந்த காலங்கள்ல அதெல்லாம் வேணும்னே நீக்கிட்டதா சொல்றாங்க. அதே மாதிரி மேரி மக்தலேனா இயேசுவாவுக்கு ரொம்ப நெருக்கமான முக்கியமான சீடரா இருந்தும் அவங்களோட முக்கியத்துவத்தை குறைச்சி பின்னாடி ஒரு பாவியா மட்டும் காட்டினதுக்கு காரணம் வந்து அந்த ஆணாதிக்க சமூக அமைப்பும் திருச்சபையோட அதிகார கட்டமைப்பும் தான் மூலவாதிடுது. கான்ஸ்டன்டைன் வந்து அவங்க அம்மா ஹெலனாவை அனுப்பி புனித பயணம் போய் இயேசு சம்பந்தப்பட்ட இடத்தையெல்லாம் கண்டுபிடிக்க சொன்னார்னோ, அதனால ஹெலனாவை முதல் புனிதரா அறிவிச்சாங்கன்னோ அந்த உரையாடல்ல ஒரு மாதிரி கிண்டலா சொல்றாங்க. இது எப்படி வரலாற்றை உருவாக்குனாங்கிறதுக்கு ஒரு உதாரணமா.
அடையப்பா, என் பெரிய அரசியல் மாதிரி தெரியுதே. அப்போ சரி, கிங் ஜேம்ஸ் பைபிள் பத்தி என்ன? அது ரொம்ப பிரபலமான இங்கிலீஷ் பைபிளாச்சே, அதுலயும் மாற்றங்கள் உண்டா?
கிங் ஜேம்ஸ் பைபிள் பத்தியும் அந்த உரையாடல்ல சில கடுமையான விமர்சனங்கள் இருக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல வந்த அந்த பதிப்பு மூல மொழிகளான ஹீப்ரு, அராமிக், கிரீக்கத்திலிருந்து நேரடியா இங்கிலீஷ்க்கு மொழிபெயர்க்கல. அதுக்கு பதிலா பெரும்பாலும் லத்தீன்ல இருந்த வல்கேட் மொழிபெயர்ப்பையும் அதுக்கு முன்னாடி வந்த சில இங்கிலீஷ் மொழிபெயர்ப்புகளையும் வச்சுதான் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து ராஜா ஜேம்ஸ் வந்து தன்னோட ஆட்சிக்கும் மன்னராட்சி முறைக்கும் எதிரா போற மாதிரி இருக்கிற பகுதிகளை நீக்கவோ இல்ல மாத்தவோ உத்தரவு போட்டதா மூலம் குற்றம் சாட்டுது. அதனால இது மூல நூல்களோட துல்லியமான மொழிபெயர்ப்புன்னு சொல்றதை விட பல தடவை மொழிபெயர்த்து அரசியல் ரீதியா திருத்தப்பட்ட ஒரு பதிப்புன்னு தான் அந்த மூலம் சொல்லுது. மொழிபெயர்ப்பின் மொழிபெயர்ப்புன்னு அதை சொல்றாங்க.
அப்படின்னா இவ்ளோ மாற்றங்களுக்கு பின்னாடி இருந்த உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்? இயேசுவாவோட அந்த எளிமையான அன்ப பத்தின செய்தி ஏன் இவ்ளோ சிக்கலா பயத்தை அடிப்படையா வச்சோன்னா மாத்தணும்? மூலம் சொல்ற மாதிரி அதிகாரமும் கட்டுப்பாடும் தானே காரணம்.
அந்த உரையாடலோட மையக்கருத்தே அதுதான். இப்ப பாருங்க, யேசுவா வந்து கடவுளோட ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்கு, நீங்களே ஒளி அப்படின்னு சொன்னப்போ அது தனி மனுஷனோட உள்ளார்ந்த சக்திக்கும் தெய்வீக தன்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. இது மக்களை அடக்கி ஆள நினைச்ச அன்னைய மத அதிகாரிகளுக்கும் யூத குருமார்கள் அப்புறம் ரோம பேரரசரோட அதிகாரத்துக்கும் ஒரு பெரிய பயத்தை கொடுத்துருக்கலான்னு மூலம் சொல்லுது. மக்களுக்குள்ளேயே சக்தி இருக்கு, அவங்களே கடவுள் கூட நேரடியா பேச முடியும்னு நம்ப ஆரம்பிச்சிட்டா அப்புறம் குருமார்கள், கோயில்கள், பேரரசர்கள் மாதிரி நடுவுல இருக்கிறவங்களோட தேவை குறைஞ்சிடும், அவங்க அதிகாரம் போயிடும்னு பயந்துருக்காங்க அப்படின்னு அந்த உரையாடல் ஒரு வலுவான வாதத்தை வைக்குது.
இந்த ஆதிபாவத்தை காப்பாத்திக்கத்தான் ஆதிபாவம் மாதிரி கருத்துக்கள்லாம் பின்னாடி வந்துச்சாம். இது இயேசுவாவோட போதனையில இல்லாத ஒண்ணுன்னு மூலம் சொல்லுதா?
ஆமா ஆமா மிகச்சரியா கேட்டீங்க. மூலம் சொல்றதுபடி ஆதி பாவம், அதாவது ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாததால மனுஷங்க எல்லாரும் பிறக்கும்போதே பாவிகளா பிறக்கிறாங்கன்ற அந்த கோட்பாடு இயேசுவாவோட போதனையில இல்ல. இது வந்து கிபி மூணு நாலாம் நூற்றாண்டுல வாழ்ந்த புனித அகஸ்டின் மாதிரி இறையியலாளர்கள் மூலமா தான் ரொம்ப பிரபலமாச்சு. இந்த கோட்பாடு என்ன பண்ணுச்சுன்னா மக்களை பரப்புல இருந்தே ஒரு குற்ற உணர்ச்சியோட இருக்க வச்சு பாவ மன்னிப்புக்கும் ரட்சிப்புக்கும் அவங்க திருச்சபையை சார்ந்தே இருக்கணுங்கிற ஒரு நிலையை உருவாக்குச்சுன்னு மூலம் விமர்சிக்குது.
இதே மாதிரி தானா நரகம் பத்தின பயம் ஞான ஸ்நானத்திலிருந்து கடைசி சடங்கு வரைக்கும் கட்டாயமாக்குனது? இதெல்லாம் மக்களை கட்டுப்பாட்டுல வைக்கவும் சர்ச்சுக்கு பணம் சேர்க்கவுமா அப்படி அந்த மூலம் சொல்லுதா?
ஆமா, அந்த உரையாடல் இந்த கருத்துக்களை ரொம்ப கடுமையாவே சொல்லுது. நரகத்தை பத்தின பயங்கரமான காட்சிகள்லாம் மக்களை மதத்தோட பிடிக்குள்ள வச்சிருக்க உதவுச்சுனும், ஞானஸ்நானம், பாவ சங்கீர்த்தனம், கல்யாணம், கடைசி சடங்குன்னு வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் திருச்சபையோட தலையீடும் அதுக்கான கட்டணங்களும் தேவைன்னு ஆக்குனது மூலியமா திருச்சபை ஒரு பெரிய அதிகார மையமாவும் செல்வ சேர்க்கிற இடமாவும் மாறிடுச்சுன்னு வாதிடுது. வத்திக்கானோட அந்த பிரம்மாண்டமான செல்வமும் ஆடம்பரமும் ஒரு கழுத மேல பயணம் செஞ்ச எளிமையா வாழ்ந்த இயேசுவோட போதனைகளுக்கு சுத்தமா எதிரா இருக்குன்னு மூலம் சுட்டிக்காட்டுது.
இது ஒரு பக்கத்தோட வாதம். சரி, ஆனா பைபிள்ல சேர்க்கப்படாத வேற நூல்கள் இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, ஞான ஸ்நான நூல்கள், க்னாஸ்டிக் டெக்ஸ்ட்ஸ். அதுல இயேசுவா பத்தி வேற என்ன சொல்றாங்க? மேரி மக்தலேனா பத்தின வேற பார்வைகள் பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஞானஸ்நான நூல்கள், அதாவது அறிவு இல்ல ஞானம், குனோசிஸ் அப்படிங்கறத முக்கியமா வச்சிருந்த ஆரம்ப கால கிறிஸ்தவ குழுக்களோட நூல்கள். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல எகிப்துல நாக் ஹம்மாட் என்ற இடத்துல கண்டுபிடிச்சாங்க.
தோமாவோட நற்செய்தி, பிலிப்போட நற்செய்தி, மேரி மக்தலேனாவோட நற்செய்தின்னு நிறைய இருக்கு. இந்த நூல்கள் வந்து பைபிள்ல இருக்கிற நற்செய்திகள்ல இருந்து ஒரு வித்தியாசமான பார்வையை கொடுக்குதுன்னு மூலம் சொல்லுது. உதாரணத்துக்கு தோமாவோட நற்செய்தியில இயேசுவா பெரும்பாலும் உவமையா பேசாம நேரடியா சில மறைவான உண்மைகளை சொல்ற மாதிரி இருக்கு. சாப்பாட்டு கட்டுப்பாடு பத்தின ஒரு கேள்விக்கு உங்க வாய்க்குள்ள போறதை விட உங்க வாயிலிருந்து வர்றது தான், அதாவது தீய சொற்கள், உங்களை தீட்டுப்படுத்தும்னு இயேசுவா சொன்னதா ஒரு இடத்த அந்த உரையாடல்ல சொல்றாங்க. இது வந்து சடங்கை விட மனசு சுத்தமா இருக்கிறது தான் முக்கியம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஓ, மேரி மக்தலேனா பத்தி.
மேரி மக்தலேனாவோட நற்செய்தி, பிலிப்போட நற்செய்தி மாதிரி ஞானஸ்நான நூல்கள்ல அவங்க வெறும் பாவி இல்ல, இயேசுவோட ரொம்ப முக்கியமான அறிவான சீடர்னும் மத்த ஆண் சீடர்களை விட இயேசுவோட போதனைகளை நல்லா ஆழமா புரிஞ்சுகிட்டவங்கன்னும் காட்டுறதா மூலம் சொல்லுது. இயேசுவா அவங்கள மத்தவங்கள விட அதிகமா நேசிச்சார்னும் அவங்களுக்கு சில ரகசிய உபதேசங்களை சொன்னார்னும் சில குறிப்புகள் இருக்காம். ஆனா பேதுரு மாதிரி மத்த சீடர்கள் இதை ஏத்துக்கலனும், இதுதான் பின்னாடி அந்த ஆணாதிக்க திருச்சபையில அவங்களோட முக்கியத்துவத்தை குறைச்சு மனசு திருந்தின ஒரு பாவியா மட்டும் காட்டுறதுக்கு காரணம்னு அந்த உரையாடல் ரொம்ப வலுவா சொல்லுது.
இது நிஜமாவே ஒரு வேற மாதிரி சித்திரத்தை கொடுக்குது. சரி, கடைசியா இறந்த கடல் சுருள்கள், டெட் சீ ஸ்க்ரோல்ஸ் பத்தியும் அந்த உரையாடல்ல ஒரு கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, இதுவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல கிடைச்ச அந்த இறந்த கடல் சுருள்கள் பெரும்பாலும் எசேனிகள்னு ஒரு யூத ஆன்மீக குழுவோடதுனும், அதுல இயேசுவா பத்தியும் ஆரம்பகால கிறிஸ்தவம் பத்தியும் நிறைய தகவல் இருக்குன்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு இல்லையா? ஆனா ஜான் டேவிஸ் அந்த உரையாடல்ல இதை மறுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சுருள்கள்ல முக்கால்வாசி யூதர்களோட பழைய ஏற்பாட்டு நூல்களோட தோரா நகல்கள் தான். அது ஒரு குறிப்பிட்ட எசேனிக்கல் குழுவோடதுன்னு சொல்றதுக்கு உறுதியான ஆதாரம் இல்லைன்னும், முக்கியமா அதுல இயேசுவா பத்தியும் இல்ல சைவ உணவு மாதிரி சில நியூ ஏஜ் ஆட்கள் சொல்ற மாதிரி விஷயங்களை பத்தியும் ஒண்ணுமே இல்லைன்னு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இந்த சுருள்களை வச்சு சிலர் அவங்க கருத்துக்களை நியாயப்படுத்த தப்பா பயன்படுத்துறாங்கன்றது அவரோட வாதம்.
இவ்வளவு தகவல்கள், இத்தனை முரண்பட்ட கருத்துக்கள், வாதங்கள், இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரலாம். எதை நம்புறது, எதை விடுறது? இந்த மூலம் கடைசியா உங்களுக்கு என்ன சொல்ல வருது?
இந்த உரையாடல் முன்வைக்கிற ரொம்ப அடிப்படையான ஒரு செய்தி என்னன்னா, கேள்வி கேட்கறதோட முக்கியத்துவம் தான். உங்களுக்கு சொல்லப்பட்டது பரம்பரையா நம்பிட்டு வருதுங்கிறதுக்காக அப்படியே ஏத்துக்காம நீங்களே யோசிச்சு ஆராய்ஞ்சு பார்க்கணுங்கிறது தான் அதோட அடிநாதம். வரலாற்று பதிவுகள், வேற வேற நூல்கள், உங்க சொந்த அனுபவம், உங்க உள்ளுணர்வு, இதெல்லாம் வச்சு எது உங்களுக்கு சரின்னு படுதோ, எது உங்க வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்குதோ அதை கண்டுபிடிங்கன்னு சொல்லுது. இயேசுவாவோட உண்மையான செய்தி அன்பும் உங்க உள்ளார்ந்த தெய்வீக தன்மையும் தானா அப்படின்னா, அது எந்த குறிப்பிட்ட மத கட்டமைப்புக்கும் சடங்குகளுக்கும் அப்பாற்பட்டதுன்ற கருத்தை இது முன்வைக்குது.
அதாவது மதத்தோட வெளி அடையாளங்கள், சடங்குகள், கோட்பாடுகள் இதெல்லாம் விட அன்பு, கருணை, மன்னிக்கிறது, இப்போ இந்த கணத்துல விழிப்பா இருக்கிறது, இந்த மாதிரி மனசு சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் தான் உண்மையான ஆன்மீகம்னு இந்த மூலம் சொல்லுதான்.
ஆமா, அதோட சாராம்சம் அதுதான். நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஆன்மீக வழியை ஃபாலோ பண்ணாலும் சரி, அதோட அடிப்படை அன்பா இருக்கா, அது உங்களை மத்தவங்களோட சேர்க்குதா இல்ல பிரிக்குதான்னு பாருங்க. பயத்தை அடிப்படையா வச்சு மத்தவங்கள ஒதுக்குற கோட்பாடுகளை விட எல்லாரையும் அரவணைக்கிற அன்பும் புரிதலும் தான் உண்மையான ஆன்மீகமும் அந்த உரையாடல் சொல்லுது. கடைசில உங்க சொந்த அனுபவமும் உங்க உள்ளுணர்வும் தான் உங்க நம்பிக்கைக்கான உண்மையான ஆதாரம்னு அது சொல்லுது.
சரி, இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னவா இருக்கும்?
முதல்ல இந்த மூலம் சொல்றபடி இயேசுவாவோட உண்மையான போதனைகள்னு சொல்றது மனுஷனோட உள்ளார்ந்த சக்தி, அன்பு, எளிமை இதெல்லாம் மையமா வச்சிருந்துச்சு. ஆனா காலப்போக்குல குறிப்பா அரசியல் அதிகார நோக்கங்களுக்காக பைபிள் தொகுக்கப்பட்டு அதுல பயத்தை அடிப்படையா வச்ச கோட்பாடுகள் ஆதிபாவம், நரகம் மாதிரி சேர்க்கப்பட்டு அந்த அசல் செய்தி மாறிப்போச்சுன்னு இந்த மூலம் வாதிடுது. இதுல பவுலோட பங்கு பெருசுன்னு சொல்லுது. ரெண்டாவதா, நாம அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கிட்ட வரலாறுகளையும் புனித நூல்களையும் கூட கேள்வி கேட்கவும் ஒரு விமர்சன பார்வையோட பார்க்கவும் இந்த மூலம் நம்மள தூண்டுது. பைபிள்ல சேர்க்கப்படாத ஞானஸ்நான நூல்கள் மாதிரி வேற பார்வைகளும் இருக்குன்னு இது ஞாபகப்படுத்துது. வெவ்வேறு மதங்கள், நம்பிக்கைகள் இருந்தாலும் அதோட தோற்றத்தையும் அது காலப்போக்குல எப்படி மாறுச்சுன்னு ஆராயறது முக்கியம். இந்த மூலத்துல இருக்கிற கருத்துக்கள் நூத்துக்கு நூறு சரின்னு நாம சொல்ல வரல, நிச்சயமா விவாதத்துக்குரியதுதான். ஆனா அது நம்ம நம்பிக்கைகளையும் நாம உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கிற விஷயங்களையும் மறுபடியும் யோசிச்சு பார்க்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. வரலாறும் மதக்கதைகளும் பெரும்பாலும் அதிகாரத்துல இருக்கிறவங்களால அவங்களோட நோக்கத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி வடிவமைக்கப்படுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்குமா? உண்மையான ஆன்மீகங்கிறது இந்த மாதிரி நிறுவனங்களா இருக்கிற மதங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்குமா? இல்ல அது ஒவ்வொரு தனி மனுஷனோட உள்ளார்ந்த தேடலையும் அனுபவத்தையும் பொறுத்ததான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திக்கலாம்.